ஹாய் வணக்கம். First channel JG Tech LK. iPhone வாங்க போறீங்களா? இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. ஸோ iPhone வாங்குறதுக்கு தயாரான நீங்கள் உங்களுக்கு ஒரு மாடலை செலக்ட் பண்ணீங்கன்னு இப்போ கரண்ட் ரன்னிங் இருக்குது பார்த்தீங்கன்னா 12, 13, 14, 15, 16 வரைக்கும் ரன்னிங்கில் இருக்குது. மாடல் நீங்கள் செலக்ட் பண்ண பிறகு அதுக்கு அடுத்த டாப்பில் இருக்கிற மாடல் என்ன ப்ரைஸ் போகுதுன்றதையும் பாருங்கள். யூஸ் பண்ணுற அமௌண்ட்லேருந்து ஒரு சின்ன வேரியன்ட்னா நீங்கள் அதுக்கு போய்க்கலாம். ஸோ நீங்கள் எந்த மாடல் செலக்ட் பண்ணாலும் சீரீஸில் இருக்க எல்லா மாடலோட ப்ரைஸையும் செக் பண்ணுங்கள். இப்போ 12, 13, 12 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 145 அந்த ரேஞ்சு கிட்ட போகுது. 13 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 152 போகுது மார்க்கெட்டில். ஸோ 12 சீரீஸில் நீங்கள் 12 செலக்ட் பண்ணுறதுக்கும் 13 செலக்ட் பண்ணுறதுக்கும் கணக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு சின்ன அமௌண்ட்ல உங்களுக்கு பெரிய அப்கிரேட் இருக்குது. நீங்கள் எந்த சீரீஸில் என்ன மாடலை செலக்ட் பண்ணுறீங்கன்றதான் முக்கியம். இப்போ நீங்கள் ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா iPhone வந்து ரெண்டே ரெண்டு வேல தான் வருது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஜெனக்ஸுக்குள்ளால வரும். ஜெனக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 16 கரண்ட்ல எந்த சீரீஸ் ரன்னிங்ல இருக்குதோ, புது மாடல் வந்திருக்குதோ அந்த மாடலுக்கு மோஸ்ட்லி 2 இயர்ஸ் வாரண்டி கொடுப்பான். அதோட பிரேக் ஃப்ரீயும் கட்டாயம் கொடுப்பான். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கேர் இருக்கு. ஆப்பிள் கேர் வாரண்டி ஒன்லி வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் TRCSL அப்ரூவோட வரும். பட் TRCSL approval இருக்காது. ஜாஃப்னாலே பார்த்தீங்கன்னா டெலிசன் ஃபோன் ஷாப்பில் iPhone 16 Pro Max வந்து பார்த்தீங்கன்னா ஜெனக்ஸ் வாரண்டியோட 4,50,000 கொடுக்குறாங்க. TRCSL approval 2 years வாரண்டியோட. அதே ஆப்பிள் கேர் வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,69,900 1 இயர் வாரண்டியோட கொடுக்குறாங்க. TRCSL approval இல்லை. 70,000 கிட்ட டிஃப்ரெண்ட் ஆகுது. TRCSL ஜெனக்ஸ் வாரண்டியோட எடுக்க போறனாலும் ப்ரைஸை செக் பண்ணுங்க. ஆப்பிள் கேரோட எடுக்க போறீங்கனாலும் அதில் ப்ரைஸையும் செக் பண்ணுங்க. எது உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கோ அதுக்கு போங்க. இப்போ நீங்கள் மாடல் செலக்ட் பண்ணிட்டீங்க, Apple care out market phone எடுக்க போறீங்களா இல்லாட்டி ஜெனக்ஸில் TRCSL phone எடுக்க போறீங்கன்றதையும் செலக்ட் பண்ணிட்டீங்க. வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கேர் வாரண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஷாப்புக்கு ஒரு ஒரு மாதிரி கொடுக்குறாங்க. இப்போ நம்மளா சில ஷாப்பில் பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆப்பிள் கேர் வாரண்டி கொடுப்பாங்க. ஆனால் ஆஃப்டர் சர்வீஸுக்கு பேமெண்ட் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டி வரும். சில ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஃபோன் பை பண்ணிக்க என்ன அமௌண்ட் கொடுக்குறீங்களோ அதை தவிர உங்களுக்கு எந்த ஒரு ஹைடிங் சார்ஜஸும் வராது. ஆஃப்டர் சர்வீஸ் வந்து ஃப்ரீயாக செய்து கொடுப்பாங்க. கொரியர் சார்ஜும் வாங்க மாட்டாங்க. ஸோ அதே நீங்கள் கிளியராக செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5,000 டிஃப்ரெண்ட் இருக்கலாம். நீங்கள் அப்போ அது சீப்பாக இருக்குன்னு அங்கே ட்ரை பண்ண போகலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு மொபைல் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பிள் கேர் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரோ துபாய்க்கு தான் வாரண்டிக்கு அனுப்புவாங்க. அந்த சிங்கப்பூர் துபாய்க்கு வாரண்டி போகிறதுக்கு உங்களுக்கு 20,000லேருந்து 30,000 கிட்ட கொரியர் சார்ஜ் செலவாகும். ஒரு 5,000 பார்த்தீங்கன்னா வாரண்டிக்கு அனுப்பிக்க சில நேரம் பெரிய அமௌண்ட் செலவு பண்ண வேண்டி வரும். ஸோ நீங்கள் எங்கே வாங்கினாலும் வாரண்டிக்கு வந்து ஆஃப்டர் சர்வீஸுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல இருந்துச்சுன்னா அங்கே ட்ரை பண்ணுங்க. இப்போ ஃபோனை கையில் எடுத்துட்டீங்க. அந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் மாடல் நம்பர் இருக்கும். மாடல் நம்பர் லாஸ்ட்ல வர டிஜிட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு உரிய ஃபோன்றதையும் மென்ஷன் பண்ணியிருப்பான் அந்த 3 டிஜிட்ஸை வச்சு. இப்போ VCA, ZTA, ZDA, AAA, AEA, மற்றது XA, அப்படி எல்லா கண்ட்ரிக்கும் ஒரு ஒரு கோடு இருக்குது. அதை நீங்கள் செக் பண்ணி கூகுளில் அடித்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் இருக்கும். அந்த சீரியல் நம்பரை நீங்கள் என்ன செய்யணும்டா, கூகுளில் போயிட்டு ஆப்பிள் கவரேஜ் என்று டைப் பண்ணுங்க. டைப் பண்ணதுமே ஆப்பிளோட வெப்சைட் ஒன்று வரும், சீரியல் நம்பர் செக் பண்ணுறது. அதில் சீரியல் நம்பரையும் கீழே கேப்சா கோட் இருக்கும். கேப்சா கோட்டை டைப் பண்ணிட்டு என்டர் பண்ணீங்கன்னா உங்களோட மொபைல் வந்து இதுக்கு முதல் ஒன்றா இருக்குதா, ஆல்ரெடி ஆக்டிவான டிவைஸா, இல்லாட்டி ஆக்டிவ் ஆகாத ஃப்ரெஷ் டிவைஸா, ஆக்டிவ் ஆகிருந்தா எப்போ வாரண்டி முடியுது என்றதை அந்த சைடில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் மொபைல் வாங்க முதல் அந்த சீரியல் நம்பரை நீங்கள் அந்த வெப்சைட்டில் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. உங்களோட ஃபோனை நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணிட்டீங்க, சரியா? அன்பாக்ஸ் பண்ணினதுமே அதில் பாருங்க IME நம்பரையும் பாக்ஸில் இருக்க IME நம்பரும் ஒன்றான்னு செக் பண்ணிக்கொள்ளுங்க. அது ரெண்டும் இருந்தாலே ஓகே. மற்ற டிவைஸ் உங்களுக்கு நார்மலாக ஒரு iPhone யூஸ் பண்ண தெரியும், அதில் இன்டர்ஃபேஸ் எல்லாம் எப்படி இருக்குமெண்ட் அந்த இன்டர்ஃபேஸ்லாம் செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதெல்லாம் கிளியரண்டா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஷாப்பில் வாங்குறீங்களோ அதில் இன்வாய்ஸ், அந்த இன்வாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீலர் என்ன உங்களுக்கு வாரண்டியில் சொல்லியிருப்பார், இப்படி இப்படி வாரண்டியில் கைட்லைன் சொல்லியிருப்பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்டர் சர்வீஸ் எந்த ஒரு சார்ஜஸும் வராது, எத்தனை நாள் ஆப்பிள் கேரை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாளில் போயிட்டு வந்து வரும் வாரண்டி, மற்றது எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பில்லில் வந்து உங்களுக்கு டீலர் சொன்ன விஷயங்கள் அதில் மென்ஷன் ஆகிருக்கான்னு பாருங்க. எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் அட் ஆகுமா அட் ஆகாதா அதெல்லாம் மென்ஷன் ஆயிருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ அந்த வாக்குறுதி வந்து உங்களோட பில்லில் மென்ஷன் ஆயிருக்கான்னு பாருங்க. இன்றைக்கு நீங்கள் பொருளை வாங்குறீங்க, ஒரு 6 மந்த் கழிச்சு உங்களுக்கு டிவைஸில் ஃபோல்ட் இருக்குது, நீங்கள் வாரண்டி கிளைம் பண்ண போறீங்க. இன்னைக்கு சொன்ன வேர்டுக்கும் 6 மந்த்துக்கு பிறகு சொல்ற வேர்ட்லையும் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், வேற ஸ்டாஃப் இருக்கலாம். ஸோ அதால பார்த்தீங்கன்னா உங்களோட இன்வாய்ஸில் வந்து அவங்க சொல்ற விஷயம் மென்ஷன் ஆயிருக்கான்னு கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் ஒரு iPhone வாங்க போறீங்கன்னா இவ்வளவு விஷயத்தையுமே செக் பண்ணி போட்டு இந்த வேலையை வாங்கினீங்கன்னா பின்னால் ஒரு பிரச்சனையும் வராது. இவ்வளத்தையும் சரியா செக் பண்ணி நீங்க வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நஷ்டமும் வரப்போறது இல்லை. இதே மாதிரி புதிய வீடியோக்களுக்கு JG Tech LK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டன் அமர்த்துங்க. ஸோ யூடியூப் பார்க்குற நீங்கள் உங்களுக்கு தெரியும் நான் என்ன செய்யணும் வந்து சப்போர்ட் தாங்க. நன்றி, வணக்கம்.